வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரருட்கருணையினாலே இருபத்தி ஏழு நட்சத்திர கணபதிகளின் பெயர்களும் அவர்கள் இருக்கக்கூடிய ஆலயங்களும் நமக்கு தெரிந்திருப்பது மிக மிக நன்மையை தரும் என்று சொல்லப்படுகிறது. த்வீஜ கணபதி என்பவர் அஸ்வினி நட்சத்திரத்திற்கு உரியவர். இந்த த்வீஜ கணபதியின் ஆலயம் பல்லாலேஸ்வரர் என்று நமக்கு மகாராஷ்டிராவிலே அழைக்கப்படுகிறது. இரண்டாவது கணபதி சித்தி கணபதி, அபபரணி நட்சத்திரத்திற்குரியவர். மகாராஷ்டிராவிலே மும்பை மாநகரிலே இருக்கக்கூடிய சித்தி விநாயகர் கோயில் இவரது ஆலயம். அடுத்ததாக கிருத்திகை நட்சத்திரம் என்று சொல்லிவிட்டால் உச்சிஷ்ட கணபதி. இந்த உச்சிஷ்ட கணபதி எங்கேயா இருக்காரு? உச்சிப்பிள்ளையார் கோயிலில் இருக்கிறார். மீண்டும் ரோஹிணி நட்சத்திரம் என்கின்றோம். ரோஹிணி நட்சத்திரத்துக்குரிய கணபதி எங்க இருக்கிறார்? திருக்குறுங்குடி என்று சொல்லக்கூடிய ஊரிலே ரோஹிணி நட்சத்திரத்திற்குரிய விக்ன கணபதி என்பவர் இருக்கின்றார். அதற்கு அடுத்ததாக வரக்கூடியது மிருகசீஷம் நட்சத்திரம். இதற்குரிய கணபதியின் பெயர் ஷிப்ர கணபதி என்று அழைக்கப்படுகிறார். இந்த ஷிப்ர கணபதி என்று சொல்லக்கூடியவர் குவிக் என்ற ஒரு வார்த்தை சொல்கிறோமே, வாழ்க்கையில எல்லாம் குவிக்காக நடக்கணுங்க அப்படின்னா அதற்கு இந்த ஷிப்ர கணபதி தான் காரணமாக இருக்கிறார். அகோபிலத்திலே இருக்கிறார். நவநரசிம்மர்னு சொல்றோம் இல்லையா, அந்த அகோபிலத்திலே மிருகசீஷ நட்சத்திரத்திற்குரிய ஷிப்ர கணபதி இருக்கிறார். அதற்கு அடுத்த நிலையிலே திருவாதிரை நட்சத்திரத்திற்கு உரியவர் என்று சொல்லக்கூடிய ஹேரம்ப கணபதி. இந்த ஹேரம்ப கணபதி எங்கேயா இருக்கார்? காசி மாநகரத்திலே இருக்கிறார். சரி, அடுத்ததாக நமக்கு புனர்பூசத்துக்குரிய லக்ஷ்மி கணபதி. தீபாவளி அன்னைக்கெல்லாம் வழிபடுறோம் இல்லையா, அவர் எங்கே இருக்கிறார்? பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயிலிலே லக்ஷ்மி கணபதி என்ற பெயரிலே இருக்கிறார். அதை தாண்டி வரக்கூடியது மகா கணபதி. இந்த மகா கணபதியானவர் நாம் எல்லாவற்றிலும் ஒரு பெரிய மேன்மையை பெற வேண்டும், புகழை பெற வேண்டும் என்றெல்லாம் நாம் யோசிக்கும் பொழுது வரக்கூடியவர் இந்த மகா கணபதி. இந்த மகா கணபதி துவாரகை மாநகரிலே இருப்பதாக சொல்லுவார்கள் மகா கணபதி. அதற்கு அடுத்த நிலையிலே விஜய கணபதி. இவர் அஷ்டவிநாயகர் கோயில் என்று சொல்லக்கூடிய மும்பை மாநகரத்திலே உள்ள கோயிலிலே இருக்கிறார். அஷ்டவிநாயகர் என்று அந்த ஆலயத்தின் பெயர். அவர் விஜய கணபதி, ஆயில்ய நட்சத்திரத்திற்கு உரியவர். மகா கணபதி என்பவர் பூச நட்சத்திரத்திற்கு உரியவர். அதே போல நாம் ஏற்கனவே சொன்னோம் அல்லவா, புனர்பூசத்துக்குரியவர் லக்ஷ்மி கணபதி. மகா கணபதி இருக்கக்கூடிய இடம் எது? துவாரகை பூரி. சிவசிவ.
மகம் என்று சொல்கின்றோம். சரி, மகம் நட்சத்திரம் மூதாதையர்கள் பித்ருக்கள் என்றெல்லாம் சொல்கிறார்கள். இந்த பித்ரு தோஷத்தினால நான் ரொம்ப அவதிப்படுறேன் சார், எனக்கு ஒரு வழியே கிடையாதா அப்படின்னு கேட்குறவங்களுக்கெல்லாம் நிருத்திய கணபதி, இந்த மக நட்சத்திரத்துக்குரிய கணபதி, மக நட்சத்திரக்காரர்கள் சென்று வழிபட வேண்டிய கணபதி. அப்போது இந்த நிருத்திய கணபதி எங்கே இருக்கிறார் என்று சொன்னால் மகுடேஸ்வரர் கோயில் கொடுமுடியிலே இருக்கிறார். மீண்டும் வருகிறோம். ஐயா, நான் பிறந்திருப்பது பூரம் நட்சத்திரம். இந்த பூரம் நட்சத்திரத்துக்குரியவர் ஊர்துவ கணபதி. இந்த ஊர்துவ கணபதி எங்கே இருக்கிறார்? மதுரையிலே மகாலிங்கேஸ்வரர் கோயிலிலே இருப்பதாக சொல்லுவார்கள். அங்கே சென்று ஊர்த்துவ கணபதியை வணங்கி வேண்டி வேண்டிய வரத்தை பெற்று வாருங்கள். சரி, அந்த ஊர்த்துவ கணபதிக்கு அடுத்ததாக ஒரு கணபதி இருக்கிறாரே, ஏகாட்சர கணபதி. இந்த உத்திரம் நட்சத்திரத்துக்காரர்களுக்கானவர் ஏகாட்சர கணபதி. இவர் ஹம்பியிலே இருக்கிறார். எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ சென்று தரிசித்து வரலாம். நாங்கள் ஹஸ்தம் சார், ஹஸ்தத்துக்கு எங்கே இருக்குங்க ஐயா? ஹஸ்தம் என்று சொன்னாலே வர கணபதி, கையால் வரம் வழங்கக்கூடியவர். அந்த ரேணுகா எல்லம்மா கோயில்னு கர்நாடகாவில் இருக்குது. நீங்கள் கூகுள் பண்ணிங்கன்னா வரும். அங்கே சென்று வேண்டி வணங்கி வரம் பெற வேண்டியது இந்த ஹஸ்த நட்சத்திரக்காரர்கள் வர கணபதி. த்ரீ அக்ஷர கணபதி. அது என்னையா த்ரீ அக்ஷர கணபதி என்று சொன்னால், வாழ்க்கையிலே பெரும் நலம் ஏற்பட வேண்டும் என்றால் சித்திரை நட்சத்திரக்காரர்கள் த்ரீ முக்கூடலு என்று ஒரு இடம் உண்டு. இங்கே நரசிபுரா கர்நாடகாவிலே. அங்கே சென்று த்ரீ அக்ஷர கணபதியை வேண்டி வணங்கி வரம் பெற்றால் வாழ்க்கையிலே வளம் பெறலாம். அல்லது அவர் மனசால நினைச்சுக்கலாம். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சிப்ரப்பிரசாத கணபதி நம் பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய கணபதி. அதே போல விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு ஹரித்ரா கணபதி சிருங்கேரியிலே இருக்கின்றார். வேண்டி வணங்கி வரம் பெறலாம். சிருங்கேரி சென்று சாரதா பீடம் சென்று வணங்கி ஹரித்ரா பீ கணபதியை வணங்கிவிட்டாலே பெரும் நன்மைகள் எல்லாம் ஏற்பட துவங்கிவிடும். அனுராதா நட்சத்திரம், அப்போ ஏகதந்த கணபதி என்று சொல்லி அஜந்தா எல்லோரா கேவ்ஸ் இருக்கு இல்லைங்களா, அங்கே சென்று அவரை தரிசித்தாலே நன்மை ஏற்பட துவங்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சிருஷ்டி கணபதி. இந்த சிருஷ்டி கணபதி என்பவர் வாழ்க்கையிலே அனைத்து நலன்களையும் தரக்கூடியவர். சுவாமி மலையிலே விற்றிருக்கக்கூடியவர். கேட்டை நட்சத்திரத்துக்கு உரியவர். கேட்டை கோட்டை கட்டும் என்பார்கள். சுவாமி மலையிலே உள்ள சிருஷ்டி கணபதியை வேண்டி வணங்கிவிட்டாலும் வாழ்க்கையிலே கோட்டை போல ஒரு பெரும் வீட்டை கட்டுவார்கள் என்று ஒரு நம்பிக்கை ஜோதிடத்திலே உண்டு. சிவ சிவ.
உத்தண்ட கணபதி என்று சொல்லக்கூடியவர் குருவாயூரிலே இருக்கிறார். மூல நட்சத்திரத்திற்குரிய கணபதி. எந்த ஒரு தெய்வ தோஷம் இருந்தாலும், வாழ்க்கையிலே தடுமாற்றங்கள் இருந்தாலும், முன்னோர் வகையிலே ஏதோ ஒரு குற்றம் பித்ருதோஷம் எல்லாம் இருந்துவிட்டாலும் இவரும் தீர்வை தருபவர் உத்தண்ட கணபதி. குருவாயூர் கோயிலிலே இருப்பவர், மூல நட்சத்திரத்திற்குரியவர். ஐயா நான் பூராடம் என்ன செய்வது? கபிலேஸ்வரர் கோயில்னு திருப்பதி மலை ஏறும் பொழுது கீழே ஒரு கணபதி இருப்பார். அந்த கபில தீர்த்தம் என்றெல்லாம் இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய கணபதிக்கு பெயர் ருணுமோச்சன கணபதி என்று பெயர். அவர்தான் பூராட நட்சத்திரத்திற்குரிய கணபதி. பிசினஸுக்கு பெரிய உதவியும் செய்பவர். உத்திராடம் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் இருக்கிறது. இந்த உத்திராடம் நட்சத்திரம் என்பதற்கான கணபதி துண்டி கணபதி. இவர் சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோயிலிலே இருப்பவர். இவர்தான் அபிஜித் நட்சத்திரத்திற்கும் கணபதி. நான் அபிஜித்தில் சாமி கும்பிட்டேன், எனக்கு பலன் கிடைக்கலீங்களே அப்படின்னா அவங்க சோட்டானிக்கரை அம்மன் கோயிலிலே இருக்கக்கூடிய துண்டி கணபதியை வணங்கியிருந்தால் அந்த அபிஜித் நட்சத்திரம் பலன் தரும். அதுதான் அதோட விதி. அதே போல த்விமுக கணபதி அப்படின்னு பேர். இந்த த்விமுக கணபதி அப்படின்றவர் திருவோண நட்சத்திரத்திற்குரியவர். பத்ரிநாத் கோயிலிலே இருப்பவர். அவர்தான் த்விமுக கணபதி. திருவோண நட்சத்திரத்துக்காரர்கள் வழிபட வேண்டியது. த்ரிமுக கணபதி அப்படின்னு ஒரு கணபதி இருக்கிறார். இந்த த்ரிமுக கணபதி எங்கே இருக்கிறார்? இவர்தான் அவிட்ட நட்சத்திரத்திற்குரியவர். பூரி ஜெகநாதர் கோயிலிலே சென்று வேண்டி வணங்கி வரம் பற்று வர வேண்டும். வாழ்க்கையிலே செல்வ வளம். அவிட்டம்னா தவிட்டுப்பானைனா, இந்த தவிட்டுப்பானையெல்லாம் பொங்கணும்னா எங்கே போகணும்? பூரி ஜெகநாதர் கோயிலுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய கணபதியை வேண்டி வணங்கி வர வேண்டும். திரிமுக கணபதி. சிவ சிவ. கும்பத்திலே சதயத்திலே உட்கார்ந்திருக்கக்கூடிய கணபதியின் பெயர் சிங்க கணபதி. கும்பத்திலேருந்து ஏழாம் ராசி எது? நேர் எதிரில் சிம்மம் இருக்கும். அப்போது அந்த சிம்மம்னும் போது இங்கே இருக்கக்கூடிய கணபதிக்கு பேர் சிம்ம கணபதி. வாழ்க்கையில் ஒரு சிம்மம் போல் ஒரு போஸ்ட் வேணும் சார் அப்படின்னாலும், சதய நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலோ, வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும், ஒரு யோகம் ஏற்பட வேண்டும் என்றாலோ சிம்ம கணபதியை வழிபட வேண்டும். இவர் பண்டரிபுரத்திலே மகாராஷ்டிராவிலே இருக்கிறார். அடுத்ததாக பூரட்டாதி என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம். இந்த பூரட்டாதி என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்திற்கு அதிபதியாக யோக கணபதி இருக்கிறார். இந்த யோக கணபதி திருப்புங்கூர் நந்தனார் கோயில் அப்படின்லாம் கூகுள் பண்ணால் வரும். அங்கே இருக்கக்கூடிய கணபதியின் பேர் நாகப்பட்டினம் சைடு, அவர் பேர் யோக கணபதி. இந்த யோக கணபதி என்பவர் தான் பூரட்டாதி நட்சத்திரத்திற்குரிய கணபதி. உடலிலே ஆரோக்கியம் மேம்பட வேண்டும், வயதான காலத்திலே ஒரு quality and quantity of life நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் யோக கணபதியை கட்டாயம் வாழ்க்கையிலே தரிசனம் செய்துவிட வேண்டும். அதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது யாரு?
உத்திரட்டாதி இவங்களுக்கு உரிய கணபதியின் பெயர் துர்கா கணபதி. பண்டரிபுரத்திலே மகாராஷ்டிராவிலே இருக்கக்கூடிய கணபதி துர்கா கணபதி. துர்கா துர்கதி நாசினி என்பார்கள். வாழ்க்கையிலே துன்பப்படக்கூடிய நிலையை போக்குபவள் துர்கா. அது எந்த ஊரில் போய்? பண்டரிபுரத்திலே மகாராஷ்டிராவிலே இந்த ஆலயம் இருக்கிறது. மகாலட்சுமி கோல்ஹாபுரத்திலும் இவரது ஒரு ஆலயம் இருக்கிறது. சென்று வேண்டி வரலாம். துர்கா துர்கதிக நாசினி துர்க கணபதி. அடுத்ததாக சங்கடஹர கணபதி. ரேவதி நட்சத்திரத்துக்குரிய கணபதிங்க சங்கடஹர கணபதி. இவர் இருக்கக்கூடிய இடம் திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி கோயில். முக்தி மோட்சம் செல்வம் எல்லாம் தரக்கூடியவர் சங்கடஹர கணபதி. சிவ சிவ.